நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, இன்றைக்கி பல மாற்றுத்திறனாளிகளும் உடலால் ஊனமுற்றிருந்தாலும் கூட மனதால் ஊனமுற்று, என்னால் கை முடியல, எனக்கு கால் முடியல, என்னால் இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாது, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்க, அரசாங்கம் எனக்கு உதவி பண்ணணும், எனக்கு ஒரு வேலை கொடுக்கணும், என்னென்னமோ சொல்லி புலம்புறாங்க. இப்படி புலம்புகிற மாற்றுத்திறனாளிகளுக்கு பாகிஸ்தானில் ஒரு பெண், அதாவது ஒரு நல்ல நிலையில் இருந்த பெண் வந்து விபத்தில் அடிபட்டு முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கைக்கு போய் அவங்க எந்த அளவுக்கு மீடியேறி வந்திருக்காங்க, இன்றைக்கி எப்படி உலகம் போற்றக்கூடிய அளவில் மாறியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அவங்களுடைய கதையை வந்து அவங்க வந்து ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்திலேருந்து அந்த கதையை நான் படித்தேன். அந்த கதையை தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். இந்த கதையை கேட்ட பிறகு கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனமாற்றத்தை ஏற்படுத்தணும். உங்களால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நீங்கள் கொண்டு வரணும். நமக்கு உடல் தான் ஊனமே ஒழிய உள்ளத்தில் ஊனமில்லை என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறதான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். உங்களை எல்லாம் கேட்கிற நிலையிலேருந்து கொடுக்கிற நிலைக்கு மாற்ற வேண்டிய பொறுப்பு என் கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. வெறுமனே போராட்டத்திற்கு கூப்பிடுவது, போராட்டத்திற்கு அழைப்பது மட்டுமல்ல, உங்களை அனைவரையுமே எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் பிறருக்கு உதவி செய்கிற அளவிற்கு, நீங்கள் பிறருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உங்களை தயார்படுத்த வேண்டிய, மனதளவிலும் உடலளவிலும் தயார்படுத்த வேண்டிய முக்கியமான பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த கதையை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த கதையை நீங்கள், இது வந்து கதைனா வெறும் கதை கிடையாது, வாழ்வியல் கதை. அவங்க வாழ்ந்த, அவங்க இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு கதையை, சொந்த கதையை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த கதையை உங்களோட நான் பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த கதைக்கு பற்றிய விமர்சனங்களை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. இப்போ நம்ம நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த முனீஃபா மசாரி அப்படிங்கிற பெண் தான், அந்த பெண்ணை பற்றிய கதை தான் உங்கள்கிட்ட நான் இப்போ சொல்ல போகிறேன். என்ன அந்த கதையில் என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்களுடைய உண்மை சம்பவம் தான் இது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு பாரம்பரியமான இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்த பெண். என்னுடைய நாடு பாகிஸ்தான். எங்கள் அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு 18 வயசு ஆகும்போது எனக்கு கல்யாணம் செய்யணும்னு அப்பா விரும்பினார். ஆனால் எனக்கு திருமணத்தில் அவ்வளோவா விருப்பம் இல்லை. அதை நான் அப்பாட்ட காமிச்சிக்கவும் இல்லை. எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா உங்களுக்கு சந்தோஷமாப்பா அப்படின்னு கேட்டேன். ஆமான்னு புன்முறுவலோட தலையாட்டினார். அவருடைய சந்தோஷத்துக்காக, எனக்கு சந்தோஷம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, அவருடைய சந்தோஷத்துக்காக அவர் பார்த்த மாப்பிள்ளையே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணத்துக்கு பிறகும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்லாம் இல்லை, ஏதோ வாழ்ந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் நானும் என் கணவரும் காரில் போயிட்டு இருந்தோம். அவர் தூக்க கலக்கத்தில் காரை தாறுமாறாக ஓட்டி பள்ளத்தில் விழுந்து விபத்து ஏற்பட போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவர் டக்குன்னு அவர் சைடு இருக்கக்கூடிய கதவை மட்டும் திறந்துட்டு வெளியே எட்டி குதிச்சிட்டார். நான் காருக்குள்ளேயே மாட்டிக்கிட்டேன்.
காப்பாற்றவே முடியாத சூழ்நிலையில் என்னை வந்து உயிரை மட்டும் காப்பாற்றினாங்க. முதல் நாளில் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து உங்கள் ரெண்டு கையும் உடஞ்சிருச்சு, இனிமே உங்களுக்கு பிடிச்சமான, எனக்கு வந்து ஓவியம் வரைகிறது ரொம்ப பிடிக்கும், இனிமேல் நீங்கள் ஓவியம் வரையும் பணியை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னார். அடுத்து வந்து உங்கள் ரெண்டு காலும் உடஞ்சிருச்சு, உங்களால் இனிமேல் நடக்கவே முடியாது அப்படின்னு சொன்னார். வாழ்க்கை முழுவதும் நீங்கள் வீல் சேரில் தான் இருக்கணும் அப்படின்னார். மறுபடியும் வந்து ஒரு நாள் கழித்து வந்து உங்களுடைய முதுகெலும்போ இடுப்பெலும்போ உடஞ்சிருச்சு, உங்களால் இனி எப்போதுமே ஒரு குழந்தைக்கு தாயாக முடியாது அப்படின்னு சொன்னார். இனி வாழ்நாள் முழுவதும் வீல் சேரில் தான் உட்கார்ந்து எல்லாத்துக்கும் யாரோ ஒருத்தருடைய உதவியை எதிர்பார்த்து வாழ்கின்ற இந்த வாழ்க்கை உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு எதுக்காக நான் இப்படி வாழணும்? உயிரை மட்டும் மிச்சம் வச்சதுக்கு பதிலாக இறைவன் என்ன கொன்றிருக்கலாமே, ஏன் இப்படி எனக்கு அப்படின்னு என் மனசுக்குள்ளே தோணுச்சு. அப்போ அவர் கொல்லாவிட்டா என்ன, அவர் தான் நம்மளை கொல்லலை, உயிர் மட்டும்தான் இருக்குது, கை அசையலை, கால் அசையலை, எல்லாருக்கும் என்னுடைய எல்லா தேவைகளுக்கும் ஒரு அன்றாட தேவைகள், ஒரு பாத்ரூம் போகிறது, ஒரு ஒன்றுக்கு போகிறதுனா கூட நான் என்ன பண்ணியிருக்கேன், அடுத்த ஒரு தேவையில் வாழ வேண்டியிருக்கும். பிறவியிலேயே மாற்றுத்திறனாளியாக இருந்து விட்டால் அந்த கஷ்ட நஷ்டங்கள் நமக்கு பழகி இருக்கும். நல்ல நிலையிலிருந்து, உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்ல நிலையில் இருக்கவங்களுக்கு விபத்தில் பார்வை போயிருச்சு அப்படின்னா அவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. என்னடா இந்த உலகமே நம்மளுடைய கைக்குள்ளே இருந்துச்சு, இப்போ இந்த உலகத்தவே நம்மளால் பார்க்க முடியலையே அப்படிங்கிற கஷ்டம் வருமா வராதா? நமக்கெல்லாம் வந்து பிறவியிலேயே கை போய் கால் போய் கண்ணு போய் இருக்கிறனால நமக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் எல்லாம் இருந்து அதை இழந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அப்போ இந்த பொண்ணு சொல்லுது, யோசிக்குது, அவர் என்னை இப்போ இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல என்னை கொன்றுக்கலாம், கொல்லுல, சரி நாமளே தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னா கூட அந்த தற்கொலை செய்கிறதுக்கு கூட என் கையும் காலும் செயல்படணும்ல. ஒரு கத்தி எடுத்து நான் கழுத்தை அறுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன், அந்த கத்தி எடுத்து நான் கழுத்தை அறுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த கை செயல்பட்டால் தானே அந்த கத்தியை நான் தூக்க முடியும். அப்போ அந்த கத்தியை கூட என்னால் தூக்க முடியலையே அப்படின்ட்டு நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் படுக்கையிலேயே பல நாளாக அழுதுட்டு இருந்தேன். இதை விட பெரிய அதிர்ச்சி என்னென்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்து நான் காரை ஓட்டிகிட்டு போகல, என் புருஷன் தான் காரை ஓட்டிகிட்டு போனான். ஓட்டிகிட்டு போய் விபத்தாயிருச்சு. விபத்தாகி அவன் மட்டும் எஸ்கேப் ஆகி தப்பிச்சிட்டான். அவனுக்கு சின்ன லேசான கீறல்களோடு அவன் தப்பிச்சிட்டான். இத்தனைக்கும் அவன் தூக்க கலக்கத்தில் அவன் தான் தப்பு பண்ணான், அது எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ என்னை மாட்டிட்டு என்னை காப்பாற்றுறதுக்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் இவ்வளவு நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவன் மறுபடியும் வந்து புருஷன் வந்து எனக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குறான். என்ன அதிர்ச்சினா, நான் எதுக்குமே உபயோகப்பட மாட்டேன் அப்படின்னு அவன் முடிவுக்கு வந்துட்டான். முடிவுக்கு வந்துட்டு எனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்புகிறான். விவாகரத்துக்கு ஒப்புக்கொள்ளாமா வேணாமா, அவனால தானே இவ்வளோ தூரம் ஆச்சு.
நான் இவ்வளோ கஷ்டப்படும் போது அவன் மட்டும் சந்தோஷமாக இருக்க அனுபவிக்கலாமா? அப்படிலாம் மனசுக்குள்ளே தோன்றினாலும் கூட நான் எதற்காக வாழ வேண்டும், இப்படிப்பட்ட சமூகத்தில் நான் இருக்கணுமா அப்படின்னு பல முறை அழுது. எனக்கு எந்த பதிலும் என் மனசில் தோணலை. ஆனாலும் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாள் தெளிவு வந்துச்சு. எங்கிட்டிருந்து இத்தனையும் பறிச்சுக்கிட்ட இறைவன் ஏன் என் உயிரை மட்டும் மிச்சம் வச்சிருக்கான்? அப்போ இந்த உயிரை இன்னும் வச்சிருக்கிறது மூலமாக நான் செய்ய வேண்டிய வேலை ஏதோ ஒன்று இருக்குது, நான் செல்ல வேண்டிய தூரம் பயணம் ஏதோ ஒன்று மிச்சம் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எல்லாத்தையும் இறைவன் பார்த்துக்குவான் அப்படின்னு அவன்கிட்ட விட்டுட்டு எதையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை மட்டும் எனக்கு கொடு இறைவா. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ வலி வந்தாலும் சரி, அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை எனக்கு கொடு இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தைரியமாக ஒரு முடிவெடுத்தேன். அது என்ன முடிவுன்னா, என்னுடைய கணவருக்கு விவாகரத்து அளிப்பது. நான் நல்லா இல்லாட்டி போதுடா, நீ உன்னாலதான் எனக்கு இப்படி ஆச்சு, இருந்தாலும் நீ சந்தோஷமாக இருந்துட்டு போ, மறப்போம் மன்னிப்போம் என்கிற அடிப்படையில் நான் விவாகரத்து அளிக்கிறதுன்னு முடிவு பண்ணேன். அவர் சந்தோஷப்பட்டார். இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். மனப்பூர்வமாக வாழ்த்து மடலும் நான் அனுப்பிச்சேன். ஹாஸ்பிட்டலை விட்டு நகர முடியாமல் பல மாதங்களாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். எங்கிட்டு பார்த்தாலும் அந்த வெள்ளை நிற சுவர் தான். குறைஞ்சபட்சம் இந்த சுவருடைய நிறத்தையாவது மாற்றுங்கடா, என்னால் முடியல, மாச கணக்கில் இதுவே பார்த்து பார்த்து எனக்கு பைத்தியம் பிடிக்குது அப்படின்னு கத்தினேன். அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த கலரை மாற்றினாங்க. உடஞ்ச கையை வச்சுக்கிட்டு எதையாவது நம்மளால் டாக்டர் என்ன சொன்னார், வரையவே முடியாதுன்னாரு, எதையாவது வரைய முடியுமா, முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு முயற்சி பண்ணேன். என்னுடைய முயற்சிக்கு கொஞ்சம் பலன் கிடச்சது. அப்போ இப்படி சிறுக சிறுக வரைஞ்சி வரைஞ்சி என்னுடைய தூங்குற நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரத்துலையும் எதையாவது ஒன்றை கிறுக்கிக்கிட்டே வரைஞ்சிக்கிட்டே இருந்தேன். நான் வரைஞ்ச அந்த ஓவியங்களை பார்க்குற போது அதுதான் என்னை உயிர்ப்போட வச்சிருந்துச்சு, எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. கால்கள் என்ன என்ன, அதான் வீல் சேர் இருக்குல்ல, அது போதும், நம்ம கிளம்புவோம், இப்படி நம்ம இருந்துட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதே போல் குழந்தை பெற முடியாதுன்னு சொல்லிட்டாரு டாக்டர். ஏன் எல்லாருமே குழந்தை பெற்று விட்டார்களா? எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் பல ஆண்டுகளாக நல்ல நிலையில் இருக்கிறவர்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கே, அப்போ அப்படிப்பட்டவர்கள் எத்தனையோ குழந்தைகளை தத்தெடுக்கிறார்களே, அப்போ நம் அனாதையாக்கப்பட்ட ஏதோ ஒரு குழந்தையை நாம் தத்தெடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு முடிவெடுத்தேன். உட்கார்ந்த இடத்துல இருந்தே எழுத முடியுமே, நம்மளால் ஏன் எழுத முடியாது, கை செயல்படலைன்னா என்ன, எப்படியாவது நம்ம எழுதி பழகுவோம் அப்படின்னு எழுத ஆரம்பித்தேன். அப்போ என்னால் கழுத்துக்கு கீழே எந்த பொருளும் வேலை செய்யலைன்னா கூட கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வாய் பேசுதில்ல, அப்போ ஏன் நம்மளால் பாட்டு பாடக்கூடாது, சரி நம்ம பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லி பாட ஆரம்பித்தேன். வாய் நல்லா தான் இருக்குது அப்படின்னு பேச ஆரம்பித்தேன்.
இப்போ என்னுடைய கடவுள், என்னுடைய இறைவன் என்னை உயிரோடு ஏன் வச்சான் அப்படிங்கிற காரணம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு புரிய ஆரம்பிச்சது. எந்திரிக்கவே முடியாத பள்ளத்திலிருந்து நான் எந்திரிச்சு வந்தேன். எப்படி எந்திரிச்சு வந்தேன் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ என்னுடைய கதையை எல்லார்ட்டையும் சொல்ல ஆரம்பித்தேன். நான் எப்படி இருந்தேன், எப்படி வாழ்ந்தேன், எப்படி கொண்டு வந்தேன், எங்கள் அப்பா எப்படி கல்யாணம் பண்ணி வச்சார், இப்படி என் புருஷன் பண்ணனா, இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் இப்படிலாம் முன்னேறி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லாம. அப்போ எல்லாரும் என்னுடைய கதையை கேட்டு எப்படிம்மா உன்னால் மட்டும் இப்படி முடிஞ்சது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து, இப்படி கை செயல்படல, கால் செயல்படல, நகரவே முடியாது, அடுத்தவங்க தயவில்லாமல் இருக்க முடியாத இவர்களே இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்கிற போது நாம் ஏன் செய்ய முடியாது? இறைவன் கொடுத்த மூலதனம் இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் இருக்கிறது, வாய் இருக்கிறது பேசுவதற்கு, பார்ப்பதற்கு கண் இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இதையே மூலதனமாக்கி கொண்டு நான் ஏன் வாழ்க்கையில் முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லி பலருக்கும் நான் ஒரு தன்னம்பிக்கை மாடலாக நான் மாறினேன். வீல்சேரில் நகர்ந்து பல மேடைகளில் பேச ஆரம்பித்தேன். மீண்டும் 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 சலிக்காமல் என் கதையை எல்லா கூட்டத்திலையும் நான் சொல்ல ஆரம்பித்தேன். சில பேர் வந்து நான் கதை சொல்லும்போது ஏதோ நான் பரிதாபத்தை தேடிக்கிறதாகவும் பல பேர் இலக்காரம் பண்ணாங்க, ஏச்சி பேசினாங்க. நான் அதை பற்றிலாம் கவலைப்படலை. யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன? ஒரு சராசரி மனுஷன் இழக்கக்கூடாது எல்லாத்தையும் இழந்துட்டேன். இதுக்கு மேலே நீ என்னை நக்கல் பண்ணாலோ என்னை கிண்டல் பண்ணாலோ என் மனசு காயப்படுத்த போதா? அதெல்லாம் ஒன்றும் காயப்படுத்தாது. நீ உன் வேலையை பாடுறா, நான் என் வேலையை பாடுறேன்னு சொல்லிட்டு நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சேன். என் கதை பரிதாபத்துக்குரியதாக இருந்தாலும் அது பலரை உத்வேகப்படுத்தியது, அவர்களை எழுந்து நடக்க வச்சது. தோற்று போன அவங்க எழுந்து நடக்கிறத பார்க்குற போது நான் சந்தோஷப்பட்டேன். வாழ்க்கையில் எதுவுமே இல்லைன்னு விரக்தியில் இருந்தவங்க சில பேர் தற்கொலைக்கு கூட முயன்றாங்க. அந்த தற்கொலை பண்ணுபவர்களோட என்னுடைய கதையை கேட்ட பிறகு, நான் இந்த உலகத்திலே வாழ பிறந்தவன், இறைவன் கொடுத்த உயிர் இறைவனே எடுக்கிறவரை நானாக அந்த உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாது, இந்த சமூகத்தில் நம்மால் எல்லாம் முடியும் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் வாழ ஆரம்பித்தார்கள். மீண்டும் மீண்டும் என் கதையை பேச ஆரம்பித்தேன். ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினாங்க. என்னுடைய கதையே என்னை வந்து மோட்டிவேஷனல் பேச்சாளராக மாத்துச்சு. ஒரு தொலைக்காட்சியில் தொகுப்பாளராகவும் நான் போனேன். என்னுடைய பாகிஸ்தான் கடந்து உலகம் முழுவதும் என்னோட கதை தெரிய ஆரம்பிச்சது. எல்லாருக்கும் தன்னம்பிக்கை உருவாக்கியது. இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும், பல பேர் இயங்குறோம். லோக்கல் கேபிள் டிவிக்காரன் வந்து கூட நம்மளை பேட்டி எடுக்க மாட்டானா, லோக்கலில் கூடிய பல டிவிகள் வந்து நம்மளை பேட்டி எடுக்க முடியாதா அப்படின்லாம் நினைக்கிறோம். ஆனால் பிபிசி தொலைக்காட்சிங்கிறது உலகத்தினுடைய மிகப்பெரிய தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சியில் பேட்டி எடுப்பது என்பதும் அந்த பேட்டி ஒளிபரப்பாது என்பதும் சாதாரண விஷயம் அல்ல. அது சாதாரணமாக யாரும் நம்மளை தேடி வந்துட மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பிபிசி தொலைக்காட்சி என்னை சிறப்பு பேட்டி எடுத்தாங்க.
அது மட்டும் இல்லை, உலக நாடுகள் முழுவதும் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபை, கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட நாடுகள் உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே என்னை பேச அழைத்தார்கள். அங்கே போய் என் கதையை சொன்னேன். நிறைய பாடி பாடி ஆல்பங்களை வெளியிட்டேன், நிறைய எழுதினேன். இவற்றையெல்லாம் எனக்கு கொடுக்கணும்னு கடவுள் நினைச்சதுனால தான் என்னை சாக விடாம காப்பாற்றிருக்கார். எப்படி என்னைய சாக விட்டுருப்பார் அவர்? இவ்வளவும் இந்த பெண்ணுக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று அவர் முடிவு பண்ணதுனால தான் என்னை சாக விடலை அவர் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சது. உனக்காக நிறைய வச்சிருக்கேன் மகளே, சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு அவர் எனக்கு காத்திருந்ததாகத்தான் எனக்கு தோன்றியது. விபத்துக்கு பின்னாடி என்னோட உடம்போட வீல் சேரும் சேர்ந்துக்குச்சு. ஏன்னா வாழ்க்கை முழுவதும் நான் வீல் சேரில் போகணும். முதுகுத்தண்டுடம் பாதித்ததுனால யூரின் பேக்கு நான் கையில் வச்சே இருக்கணும். அப்போ யூரின் பேக்கும் எப்பயுமே என்னுடைய உடம்போட பொருத்தப்பட்டிருந்தாலும் கூட எங்கே போனாலும் அது இல்லாமல் என்னால் போக முடியாது. என்னுடைய உடல் பிரச்சனை அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா யூரின் போகிறதோ மோஷன் போகிறதோ எனக்கு தெரிஞ்சால் தானே, எனக்கே தெரியாது. அடிபட்ட இடத்துக்கு பின்னாடி எதுவுமே தெரியாதான் முதுகு தண்டுடம் பாதிக்கப்பட்ட பிரச்சனையே மிகப்பெரிய பிரச்சனை அதுதானே. சரி சனியாக இருந்துட்டு போ, அது பாட்டுக்கு ஓரமாக கடந்துட்டு போட்டோம், அது எதுக்கு நம்ம போய் யோசிப்பானே, அது பாட்டுக்கு அது கிடக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்னோட சீட்டுக்கு பின்னால் போட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். அது என்னை பின்தொடர்ந்துகிட்டே இருக்கு. யூரின் பேக்கு பின்னால் இருக்குது, வீல் சேரு என்னை பின்னாடி இருந்தாலும் கூட அது என்னை பின்தொடருது. ஆனால் ஒருபோதும் அது என்னை முன்னோக்கி போக முடியலை. ஒருபோதும் என்னை அது பின்தொடர்ந்துட்டே இருக்க போதிய என்னை அது முந்தவே முடியல. ஏன்னா என்னுடைய மனசு இறுக்கமானது, என்னுடைய மனசு சஞ்சலம் இல்லாதது. நான் இந்த மக்களுக்கு எதையாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலே நான் அதை நோக்கிய பயணத்திலே நான் போயிட்டு இருந்தேன். எனக்கான இறப்பு என்னைக்காவது ஒரு நாள் இருக்கும். கண்டிப்பாக நான் பிறந்துட்டேன், நான் சாகாமல் இருக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் நான் செத்து தான் போவேன். இருந்துட்டு போட்டுமே, இருந்துட்டு போட்டோம். அதற்கு முன்னாடி என்னால் எதுவுமே முடியாது, என்னால் வாழவே முடியாது அப்படின்னு நான் எதுக்கு நான் சாகணும்? தன்னம்பிக்கை இழந்து நான் சாக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. தோற்று போனதாய் நினைத்திட்டோம்னாலே நாம் செத்து போயிட்டதாக அர்த்தம். எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னாலே நாம் செத்துட்டதாக அர்த்தம். நான் சாக விரும்பவில்லை, நீங்களும் சாகாதீர்கள். தோற்று போகும்போதெல்லாம் இந்த இஸ்லாமிய இரும்பு பெண் முனிஃபா மசாரியை நினைத்து கொள்ளுங்கள். வெற்றியின் கதவு உங்களின் விழி கூர்மை கண்டு தானாய் திறக்கும். இதுதான், இது ஒரு உண்மை சம்பவம், உண்மை கதை. நல்லா இருந்த பெண்ணு விபத்தில் அடிபட்டு படுத்த படுக்கையாகி கைகள் கால்கள் எதுவுமே செயல்படாத சூழ்நிலையில், கூட இருந்த கணவனும் உன்னால் எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி விவாகரத்து வாங்கிட்டு போன சூழ்நிலையில், எதுவுமே இல்லைங்கிற போது எல்லாம் கைவிரித்த பிறகு தன்னுள் இருந்த தன்னம்பிக்கை, இந்த உலகத்தில் பிறந்து விட்டேன், நானாக இருக்க மாட்டேன், கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு நான் ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும்னு சொல்லி என்னை மாறி மனதளவில் முடங்கியிருந்தவர்களை, நான் உடல் ரீதியாக முடங்கியிருந்தாலும் என்னுடைய ஊனத்தை போல் மனதளவில் முடங்கியிருந்தவர்களை எந்திரித்து நடக்க வச்சு இன்றைக்கு பலவரையும் வாழ வைத்திருக்கிறேன் அப்படின்னு முயற்சி பண்ணி வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வாழ்க்கைக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப்.
அப்போ இப்படியெல்லாம் மக்கள் வாழுகிற போது நாம் இன்னமும் பல மாற்றுத்திறனாளிகளை பார்க்குறோம். ரோட்டில் பிச்சை எடுக்கிறது, ஊனத்தை காண்பிச்சு பல்வேறு வகைகளில் வந்து மக்களை ஏமாற்றுவது, என்னால் முடியல முடியல வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது, இது எல்லாம் தூக்கி எறியுங்கள். வெறும் கழுத்துக்கு மேல் தலை மட்டும் செயல்படக்கூடிய அந்த பெண்ணாலே இவ்வளவு தூரம் சாதிக்க முடிகிறது என்றால் உங்களுக்கு உடல்ல அதை விட மோசமான பாதிப்பு வந்துருச்சா உங்களுக்கு? அப்போ எழுந்து நடங்க, உங்களால் எல்லாம் முடியும் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நண்பர்களே, இந்த உண்மை கதை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இதை பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. என் மனதை மிகவும் தைத்த கதைகளிலே இது மிகவும் ஒன்று. நான் படித்தோடனே அப்படி நான் கண்ணீர் விட்டேன். இப்படியெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் உற்சாகமாக இருக்கிற போது நம்முடைய மக்களையும் இந்த உற்சாகத்தோடு நாம் வாழ வைக்க வேண்டும் என்கிற முயற்சியோடு நான் செயல்பட்டு கொண்டிருக்கேன். அந்த அடிப்படையில் நீங்களும் இதை புரிந்து கொண்டு சிறப்பானதொரு மனிதராக நீங்கள் எல்லோரும் மாற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.